மாதவா, சபைக்கு பணிவாத முதல் வணக்கம்.
மகாராஜ் 100 கோடி வணக்கம், நமஸ்காரம்.
நாடகத்தை தூங்கிக் கொண்டும் நித்திரமப்போடும்
முழித்துக் கொண்டும் பேயாடி கொண்டும் தடுமாறி கொண்டும் பார்த்து கொண்டிருக்கும்
ரசிக பொதுமக்களாகிய அத்தனை பேருக்குமே, என்னது ரசிக பொதுமக்களாகிய அத்தனை பேருக்குமே கலைக்குழுவின் சார்பாக பணிவார்ந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
என் அருமை ரசிக பொதுமக்கள்.
மின்னல் ஒளியால் சிவன் பூஜை, அர்ஜுனன் குறவஞ்சி.
சிவபூஜை
நாடகத்திலே நான் யார், என் பெயர் என்ன தெரியுமா?
யார் என்ன?
அட சந்திர குலத்தில் பிறந்த மன்னனா தருமன் பீமன் விஜயன் நகுலன் சகாதேவன் ஐந்து பேர்களாம். தாரா புகழ் படைத்த தருமராஜன் பெரிய அண்ணன், அந்த வெற்றி மாதகரிய பீமசேனன் எனது அண்ணன். மாதவா மந்திரியாரே, புரிந்ததா?
மகாராஜா, எனக்கு புரிந்தால் மட்டும் போதுமா? மக்களுக்கு தெரிய வேண்டும், புரிய வேண்டும் அல்லவா?
நான் ஆண்டு வரக்கூடிய நாடு என்ன?
உங்கள் நகரத்தினுடைய பெயர் என்ன?
என் நாடோ டில்லி என்னும் அஸ்தினாபுரம்.
அஸ்தினாபுரம்.
உண்மைதான்.
சரி.
அஸ்தினாபுரத்திலே வாசம் செய்து வரக்கூடிய என் குலம் என்ன தெரியுமா?
எந்த குலம்? சத்தியமா தெரியாது.
என் குலமோ சந்திர குலம்.
சந்திர குலம்.
சந்திர வம்சத்திலே பிறந்துட்ட பாண்டவர் 5 பேர்.
5 பேர் யார் யார்?
ஆறாறு. முதலாவது தர்மர், இரண்டாவது பீமன், மூன்றாவது அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன். இந்த ஐவர்,
இப்படி 5 பேர் நாங்க பிறந்தோம்.
இந்த ஐவரில் உங்களுடைய பெயர் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
தெரியவில்லையா?
தெரியாது சத்தியமா.
இருவருக்கு மூத்தவன், இருவருக்கு இளையவன், நடுபிறந்த நாயகன்.
மூத்தவன், இளையவன்.
சரியா? நான் பிறந்தது பங்குனி மாதம் 11ஆம் தேதி, பூத்தி தீதா தேதி, கன்னிராசி, தனுசு லக்னம், மூன்றாம் பாகம், உத்திராட நட்சத்திரம் பிறந்தவன் நான்.
பங்குனி மாதம் 11ஆம் தேதி, கன்னிராசி, தனுசுலகம், மூன்றாம் பாகம், சிரத்துல பிறந்தவர், உத்திராட நட்சத்திரம்.
இது ஆமா. எத்தனை பேரு?
எத்தனை பேர்?
சரியா 11 பேர் எனக்கு.
என்னென்ன பேர்?
பர்குணன், பார்த்திபன், சுவேதவாகனன், இரடிவேந்தன், தனஞ்சயன், சிட்டினன், கிருட்டினன், வில்பரிசு, சவ்ய சாட்சி, என் 10வது பெயர் நான் தான் காண்டீபன்.
பர்குணன், பார்த்திபன், கிரீடிவேந்தன், தனஞ்சயன், சிட்டினன், கிட்டினன், கீர்பசு, சவ்ய இவர்தான் நம்ம ஆண்டியப்பன்.
இது பிள்ளையார் கோயில்.
பிள்ளையார் கோயில்ல பொங்கல் சோத்து காண்டிபன்.
ஏய் காண்டீபனடா. என் 11வது பெயர் என்ன?
என்ன
ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மகாராஜன் என் பெயராகும்.
அர்ஜுன் ராஜனுக்கு, அர்ஜுன் ராஜனுக்கு, அர்ஜுன் ராஜனுக்கு.
என் பேர் என்ன?
அப்படி 16 பெயர் படைத்த அர்ஜுன ராஜன் உங்களுடைய பெயர்.
நான் தான் அர்ஜுனன்.
சரி, அர்ஜுனனா இருந்தாலும் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை யார்?
என் தாயின் பெயரோ குந்தமாதேவி.
ஓ, முதல் தாய் குந்தி தேவி, இரண்டாவது தாய் இரண்டு தாய்.
ஆமாம். மந்தாரி தேவி. ஆமாப்பா.
அப்பா சரி.
என் தந்தையின் பெயர் பாண்டு மகாராஜன். இருவருக்கும் பாண்டவர் ஐவராக பிறந்திருந்தாலும் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆச்சா? எத்தனை பொண்டாட்டி?
10.
இந்த 10 பொண்டாட்டி பேர் தெரிஞ்சுக்கலாமா?
10 பொண்டாட்டி பேர் என்ன?
ஆண்டா எங்க?
விரல விடு. இல்லடா, ஒவ்வொன்னா எண்ணிக்கையில் விடுறா.
ஓ, அதுல விட்டுமா?
என் முதல் மனைவியார் பத்தினி பாஞ்சாலி, இரண்டாவது சுபத்திரை சுபத்ரா, மூன்றாவது அல்லி மகாராணி, நான்காவது நாகக்கண்ணி, ஐந்தாவது பவளக்கொடி, ஆறாவது போகவதி, ஏழாவது ஏலக்கண்ணி, எட்டாவது சித்ராங்கதை, ஒன்பதாவது செண்பகவல்லி, 10வது மரகதவல்லி.
யார் முத மனைவி? பாஞ்சாலி, சுபத்திரா, சூத்ரான்னா எங்க? அல்லிராணி, நாகண்ணி, கோவலக்கொடி, போகவதி, கண்ணி, சித்ராவதி, செம்புகவல்லி, மரகதவல்லி.
வந்துருச்சா இல்லையா?
வந்துருச்சு. 10 பொண்டாட்டி வந்துருச்சு.
கணக்கில் உள்ளது 10.
10 ஒக்கால ஒரு தலவை சுண்ணில மச்சம் இருக்க மாட்டேங்குது.
கணக்கு இல்லாம பூத்தியா நிறைய வச்சிருக்கா. ஏண்டா
உனக்கு மட்டும் கூத்தியாலெல்லாம் கிடைக்குது, எனக்கு ஒரு மொண்டி கூத்தியா கூட கிடைக்கும்.
அது எப்படி என்ன முடியுமா?
அது எப்படி என்றது?
மணலை கையில அல்லு.
என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
ஏண்டா ஏன் கண்ணு
யாரோ மணலை எச்சி துப்பி வச்சிருப்பாங்க.
இந்த மண்ணை ஒவ்வொன்றா என்ன பார்க்கலாம்?
என்னை பார்த்தா கிறுக்கூதி மாதிரி தெரியுதா? யாராவது மணலை எண்ண முடியுமா?
என்ன முடியுமா? முடியாது.
மணலையும் எண்ண முடியாது, தலையில் இருக்கிற பேர் ஏனையும் எண்ண முடியாது.
ஏங்கப்பா அதுவும் இது ஒன்னாயிடுச்சா?
ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆற்று மணலை எடுத்து அதை ஒவ்வொன்றாக எண்ணி பார்த்து விடலாம்.
ஓய்,
ஆனால் அர்ஜுனன் கூத்தியாமார்கள் எண்ணவே முடியாது.
அர்ஜுனோட கூத்தியாலும் எண்ண முடியாது.
ஆமா, எனக்கு பட்ட பேர் வச்சாங்க எப்படி?
எப்படியே பட்ட பேரு என்னென்ன?
பெண்டிகை கல்லன் பிடிமருந்துக்காரன், கூத்தியா கல்லன் கொடிமருந்துக்காரன்.
பிடிமருந்துக்காரன், கொடிமருந்துக்காரன்.
ஆமா, என்ன போத மருந்துக்காரன்.
சரி,
ஏய், ஆட்டாங்கல் இருக்கு பாத்தியா?
ஆட்டாங்கல்ல.
கல் உருளைக்கு புடவை கிட்டு இருந்தால் 9 முறை அவுத்து பார்ப்பேன்.
எதுக்கு தள்ளி நிக்கிற என் ஜட்டிக்கிட்டு உருவி பாத்துறாது.
ஆம்பளையா பொம்பளையான்னு பாக்க. ஏண்டா
நான் ஆம்பளையா பொம்பளையான்னு பாத்துருவிய.
மாணவா, இப்படி எல்லாம் என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறது.
இப்படி ஒரு பகுதி உங்களுக்கு சந்தோஷமாக இருந்தாலும்
10 மனைவியை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருந்தாலும் எனக்கென ஏற்பட்டால் எதிராளிகள் பங்கும் பகையாளி பாதுநாள் சத்ராதி, இன்னும் எதிராளி ஏற்பட்டால் நேரத்தாளி அவன் தான் துரியோதனன்.
யாரு? எனத்தான் துரியோதனன்.
ஆமா, நாட்டினால் ஏற்பட்ட பகையினாலே குருச்சேத்திரம் என்னும் சமபூமியில 18 நாள் சண்டை முடிஞ்சு போர்களை முடிஞ்சு சரியா ஒரு மாசம் ஆயிடுச்சப்பா.
பூமியிலே ஓஹோ, ஒரு மாசம் ஆச்சு.
ஆமா, இருந்தாலும் நீ வந்த விஷயம் என்ன?
இன்று உங்கள் அண்ணாராகிய தர்மர் உங்களை பார்க்க வேண்டுமாம்.
அண்ணன் தர்மர் அழைத்தாரா? அண்ணா
ஏனென்றால் தெரியவில்லை. உங்கள் அண்ணார் இன்று வெத்தலை பாக்கு சாப்பிட்டு விட்டு மரண படுக்கையில் கிடந்திருக்கிறார்.
மரணப்படுக்கையில் கிடக்குறாரா?
ஆமாம் சார், அப்படியா ஆலோசனை சொல்லுங்க.
அண்ணா அர்ஜுனா தர்மண்ணா ஒரு அண்ணா உண்டே பாதவானே தருணா.
அண்ணா திருவடி சரணம் அண்ணா, எந்த தர்மண்ணாவே. அண்ணா மல்லிகை முல்லிகை மாமல ரோஜா, அண்ணா மல்லிகை முல்லிகை மாமல ரோஜா, அண்ணா திருவடி சரணம் அண்ணா. தர்மத்தின் தலைவன் என பட்ட பெயர் பெற்ற என் அன்பிற்குரிய அண்ணாவாகப்பட்ட தர்மராஜனுக்கு அடியேன் தம்பி அர்ஜுனனாகப்பட்டவன் தங்கள் திவ்ய பொற்பாதத்தை வணங்குகிறேன் அண்ணா, வணங்குகிறேன். என்ன இது அநியாயமாக இருக்கிறது? அண்ணன் பாதத்தை பணிந்து விட்டால் தம்பி அர்ஜுனா என்ற ஆசை அன்போடு அழைப்பார். எதுவுமே பேசாமல் படிக்கி தனிமையில் இருக்கிறாரே, காரணம் என்ன? அண்ணா வாயை திறந்து பேசுங்களா அண்ணா. என் மீது கோபமா?
கோபம்தான் அர்ஜுனா.
கோபமா?
ஆமாம்.
என்னன்னா நான் தவறு செய்து விட்டேன்?
வாயார உன்னை வாழ்த்தக்கூடியவன் மௌனமாக இருக்கிறேன் என்றால் உன் மீது கோபம்தான்.
என்ன காரணம்?
இதுவரையில் என் தம்பிமார்கள் என்னிடம் எதையுமே மறைத்ததில்லை என்று பேரும் புகழோடு பேசிக் கொண்டிருந்தேன். ஆனால் நீயோ ஒரு பெரிய காரியம், திருமண விஷயத்தை செய்து என்னிடம் மறைத்திருக்கிறாய்.
அண்ணா, அகில உலகத்திற்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், எனக்கு இருப்பது 10 மனைவிமார்கள் என்று. 10 தவிர வேற என்ன போய் மறைச்சிருக்கிறேன் நானு? எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், இதுக்கு மேல என்ன போய் மறைக்கிறதுக்கு?
அர்ஜுனா, நன்றாக யோசித்து பார்.
அண்ணா எப்படி?
எனக்கு தெரியாமல் நீ திருமணம் செய்யவில்லையா?
இல்லை அண்ணா, இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்சு 10 பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிருக்கிறேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல என்ன பண்ணிருக்கிறேன் நானு?
சரி, மேகலோகத்தை ஆளக்கூடிய மின்னலொளி என்ற பெண்ணை தெரியுமா?
மேகலோகத்தை ஆளுகின்ற மின்னல் ஒளியா? பேர் புதுசா இருக்குது. இந்த பேர் இப்பதான் நான் கேள்வியப்படுறேன்.
அர்ஜுனா,
அண்ணா
என்ன பேசுகிறாய்?
ஏன்னா என்னண்ணா சொல்றீங்க?
எனக்கு லிகிதம் வந்திருக்கிறது மேகலோகத்தை ஆளக்கூடிய மேகராஜனிடமிருந்து. எப்படி?
எப்படி
அவளுக்கு ஒரே மகள், அவளுடைய பெயர் மின்னல் ஒளி.
மின்னல் ஒளி?
5 வருடங்களுக்கு முன்பதாக யாருக்குமே தெரியாமல் காந்தர்வ திருமணம் செய்தா மோதிரமாத்தி.
நானா
அண்ணன் தருமரிடம் சொல்லி முறையாக அழைத்து போகிறேன் என்று நீ வந்திருக்கிறாய்.
5 வருஷத்துக்கு முன்னாடியா?
யோசித்து பார், நன்றாக யோசித்து பார் அர்ஜுனா.
ஒரு பொண்டாட்டினா ஞாபகம் வரும், ஊர் ஊரு கூட்டியா கொடுக்கு நமக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்?
அதுதான்
5 பொண்டாட்டியா 5 வருஷத்துக்கு முன்னாடி மின்னல் ஒளி மேகலோகம். எந்த மேகலோகமா? அட ஆமா அண்ணா, அண்ணா அண்ணா ஞாபகம் வந்து விட்டது அண்ணா, ஞாபகம் வந்து விட்டது.
பொண்டாட்டி கூட மறப்பாங்களா யாராவது?
நான் இப்பதான் ஞாபகம். அது தாலி கட்டி இருந்தா நினப்பா இருந்திருக்கும். மோதிரமா தானே கல்யாணம் பண்ணோம்.
அர்ஜுனா உண்மைதானே?
5 வருடங்கள் முன்பதாக அர்ஜுன் நான் தவநிலைக்கு சென்றேன். தவநிலைக்கு சென்ற இடத்துல இடியேந்திரனால் எனக்கு இடையூறுகள் ஏற்பட்டது.
சரி,
இடியேந்திரனை பிடிச்சி கக்கத்துல அமுக்கிக்கிட்டேன்.
ஓஹோ,
அப்ப வானத்துல பலார் பலார்னு ஒருத்தி மின்னிட்டு இருந்தா. அவ யாருன்னு கேட்டதுக்கு மின்னல் ஒளின்னு பேர் சொன்னா.
சரி,
தவம் முடிஞ்சு கீழே வரும்பொழுது 2 பேரும் பார்த்து ஆசைப்பட்டு மோதிரம் மாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ஓஹோ,
அண்ணன் தர்மரிடத்திலே சொல்லி வந்து அழைத்து போறேன்னு சொல்லிட்டு வந்த நானு 5 வருஷம் ஆயிடுச்சு அண்ணா. என்னோட இருப்பதையே மறந்து விட்டேனே.
உண்மைதானே?
ஆமா.
சரி, அதுதானே, ஏதோ மறந்து விட்டாய். ஆனாலும் அர்ஜுனா, மண்ணிலே இருந்து கொண்டு ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்யக்கூடாதப்பா.
அண்ணா சரி.
சந்திர குலத்திலே பிறந்தவர்கள் சத்தியம் தவறாதவர்கள்.
ஆமா.
தருமருடைய தம்பி என்றால் அகிலமே பேசக்கூடியவர்கள்.
ம்.
அப்படியாக இருந்து கொண்டு ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்வது முறையல்ல. சரி, நடந்தது நடந்து விட்டது, தெரியாமல் நடந்து விட்டது.
ஆ ஆ
இருந்தாலும் அதற்கு பொறுப்பு நீதானே.
ஆமாம்.
அதனால் இப்பொழுதே மேகலோகம் சென்று புத்திமதிகளை சொல்லி பொறுமையோடு மின்னல் ஒளியை இங்கே அழைத்து வர வேண்டும்.
சரி. ஆ ஆகட்டும் அண்ணா, புறப்படுகிறேன் புறப்படுகிறேன் மேகலோகம்.
ஆகட்டும், போய் வா, வெற்றியோடு வா. ஆனால் ஒரு விஷயம்
என்னண்ணா?
அர்ஜுனா, 5 வருடம் கழித்து செல்கிறாய்.
ம். சரி.
உன் மாமனார் கோபமாக இருக்கலாம், உன் மீது கோபம் கொண்டிருக்கலாம், ஆத்திரம் கொள்ளலாம்.
இருக்கிறார். ஆ ஆ
ஆனால் நீ அவசரப்படக்கூடாது. ஏனென்றால் விண்ணம் படாத மேனி விண்ணம் படாமல் வர வேண்டும், காயம் படாத மேனி காயம் படாமல் வர வேண்டும்.
ஆ வர வேண்டும்.
ஏன்னா 18 நாள் சண்டையில கூட உன்னுடைய மேனியில் சிறிது விண்ணம் கூட படல. அதனால வந்து போகும் இடம் பெரிய இடம். புத்திமதி சொல்றபடி பொறுமையா பேசி மனைவி அழைத்து வர செல்லு.
அண்ணா, நான் என்ன சண்டைக்கா போறேன்? என் பொண்டாட்டி பார்க்க தானே போறேன்.
இல்லையப்பா, அங்கே பொறுமையாக இருக்க வேண்டும். அவர்கள் பேசினாலும் ஏன்னா தவறு உன்னிடம் இருக்கிறது.
தவறு நம்ம மேல இருக்குது.
அதனால வந்து பொறுமையோடு பேசி பெருமையோடு வந்து சேரப்பா.
சரி, ஆகட்டும் அண்ணா, புறப்படுகிறேன் மேகலோகம்.
போய் வா, வெற்றியோடு வா.
ஏய் யாராங்க? டேய் மந்திரி,
ஏன்
சிதறி போய்விட்டாயா?
ஆமாங்க சாமி, ரெஸ்ட் வேணாமா?
சரி விடு.
என்ன செய்ய சொல்லு, எங்க போலாம்?
புறப்பட வேண்டும், மேகலோகம் போக வேண்டும்.
நான் தானே பார்த்தேன், மேலே போனோம்.
அங்க என்ன வேலை நமக்கு?
அங்க என்ன வேலை?
இருக்கிறது 10 பொண்டாட்டி நினைச்சிட்டு இருந்தோம், புதுசா 11வது ஒண்ணு இருக்குதுடா.
என்னையா உனக்கு மட்டும் பொண்டாட்டியாவே மாட்டுது, என் கேரகம் ஒண்ணு கூட மாட்ட மாட்டேங்குது.
அதனால மேகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய அவள் பெயர் மின்னல் ஒளியாம்.
ஓ, மின்னல் ஒளி அங்க எதுக்கு சாமி போனா?
மின்னல் ஒளி இல்லடா, மின்னல் ஒளி.
ஓ, மின்னல் ஒளி.
ஆமா, அதனால இருவரும் மேகலோகம் போக வேண்டும்.
ஆ ஆ ம், புறப்படலாம், கிளம்பலாம்.
புறப்படலாமா? 6 பேர் கிளம்பலாம். புறப்படு புறப்படு புறப்படு.